இப்படி மேய்ச்சின்னு இருக்கிற காலத்துல என்ன பண்ணுவா, எப்படி அந்த குழந்தைகள்லாம் சுவாமி கூட போவான்னா, கொச்சித் வனாசாய கேச்சித் வேணுன் வாதயந்தா துவாந்தா ஸ்ருங்காணி கேச்சன கொச்சித் பிருங்கை பிரகாயந்தா கூஜந்தா கோகிலை பரைஹி. கோகிலை பரே கூட இருக்கிற அந்த குழந்தைகள்லாம் என்னன்னா, சுவாமிக்கு ஒரு புல்லாங்குழல், ஒரு சாட்டக்கம்பு, ஒரு வேணுவாத்தியம், இது எப்பொழுதும் இருக்கும். குழந்தைகள்லாம் பார்த்தா சுவாமி எது பண்றாரோ அதுதான். உடனே என்ன பண்ண, அவன் ஒரு ஒரு முறை கட்டையை எடுத்துன்னா இடுப்புல சொருகின்னு அவன் ஊதின்றது. எல்லாரும் சாட்டக்கம்பு புல்லாங்குழல் எல்லார்ட்டையும் உண்டு. சுவாமி வாசிப்பார், அவன் எடுத்து ஊதுவான், அதுல காத்து தான் வரும். கூட வர அவ என்ன பண்ணுவா, சுவாமி அப்படி மேய்ச்சிட்டு வருவார், ஒருத்தன் முன்னாடி போயிடுவாராம் சுவாமி, இவாள்லாம் விளையாடிண்டே வருவா. ஒருத்தன் என்ன பண்ணுவான், பட்சிகளுடைய நிழலை பேசா வச்சுன்னு அவன் அந்த நிழல் கூடயே ஓடுவானோ. கச்சந்தஹா சாது ஹம்சகைஹி, ஒருத்தன் குதிச்சு குதிச்சு போவானா, மற்றொருவன் குரங்குடைய வாலை பிடிச்சிட்டு கிழக்கி கிள தாவி போறான். இன்னொருத்தன் என்னன்னா, ஒரு பட்சி பறக்கிறதுனா அதை பின்தொடர்ந்து போறது, அதனுடைய நிழலை பின்தொடர்ந்து போறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சேஷ்டை பண்ணிண்டு அப்படி மாடு கன்றுகளை ஓட்டிண்டு சிரிச்சுட்டே போவா. சுவாமி நேரா போயின்னு இருக்கார். சுவாமி என்னாச்சுன்னா சத்த முன்னாடி போயிடுவாளாம் இவாளை விட்டு. உடனே ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுப்பான், அகம்பூர்வம் அகம்பூர்வம், நான் தான் சுவாமிகிட்ட போவேன், நான் தான் சுவாமிகிட்ட போவேன்னு முன்னாடி வந்து அப்படி சேர்ந்து தோள்ல கையை போட்டு நடக்கிறான். இந்த கதை சொல்ற சுகாச்சாரியாளுக்கு பொறுக்கவே இல்லை. ஏன்னா டிராயருக்கு முன்பக்கம் பின்பக்கம் தெரியாத பசங்கன்னு சொன்னாலும் என்னமா அவ தோள்ல கையை போடுறாளே, அந்த வஸ்துவனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சா அவன் போடுவானா? அவன் என்னமா அந்த தோள்ல கையை போடுறான்னா அந்த வஸ்துவனுடைய முக்கியத்துவம் தெரியாம இருக்கிறதுனாலதான் போடுறான். வஸ்துவனுடைய அந்த நிஜஸ்வரூபம் தெரிஞ்சா என்ன ஆகும்னா சௌலபியம் போயிடும். இந்த சுவாமி இப்படி அவதாரம் பண்ணி பூலோகவாசம் பண்ற காலத்துல தேவர்கள்லாம் ஆகாசத்திலே இருந்து ஒவ்வொரு லீலையும் பார்த்துட்டு இருக்கு. பார்க்கிற காலத்துல இந்திரன், வருணன், அக்னி முதலிய தேவர்களுக்கெல்லாம் ஆசை, சுவாமி இப்படி இந்த கோப குழந்தைகளுக்கு மட்டும் அனுகிரகம் பண்றாளே, நம்மளுக்கும் நம்மளும் அந்த விளையாட்டு கோஷ்டியில போய் சேர்ந்துப்போம், நம்மளும் சுவாமி கூட விளையாடுவோம். பார்த்தா ஒவ்வொரு மாறுவேஷம், நாங்கெல்லாம் பக்கத்து ஒரு குழந்தைகள், நாங்களும் உங்க கூட விளையாட வரோம். என்ன விளையாட்டு விளையாடிட்டு இருக்கான்னா பச்சை குதிரை தாண்டாரா சுவாமி. பச்சை குதிரைன்னா என்னன்னா, ஒருத்தன் குனியனும், ஒருத்தன் ஓடி வந்து அவன் முதுகுல கையை வச்சு அப்படி தாண்டி குதிச்சு போகணும், ஜம்ப் பண்ணி போகணும்.
சுவாமி அப்படி குனிஞ்சார். பஞ்சாபி வந்தா பட்டுன்னு குதிச்சு போயிட்டே இருக்கான். சீமாச்சு வரான், அவன் குதிச்சு போயிட்டே இருக்கான். ஸ்தோக கிருஷ்ணன் வரான், அவன் தாண்டி போறான். வரூத்தபன் வரான், அவன் தாண்டி போறான். இது போல பக்கத்துல இருக்கக்கூடிய சுவாமியுடைய ஃப்ரெண்ட்ஸான எல்லாரும் என்னன்னா பட்டு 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 பட்டுன்னு சுவாமியுடைய முதுகுல கைய வைக்கிறா, அனாயாசமா குதிச்சு போயிட்டே இருக்கான். இப்ப யாருடைய டேர்ன்னா சுவாமி குனிஞ்சுட்டு இருக்கார், நண்பர்கள்லாம் தாண்டியாச்சு, இந்த கோப குழந்தைகள். இந்திரனுடைய டேர்ன், அவன் தான் குதிக்கணும். இந்திரன் என்ன பண்ணா, சுவாமி கிட்ட வந்து குதிக்க வந்தான், முதுகுல கையை வைக்க வரான், கையில் நடுங்கிறது, கை அப்படியே விரைக்கிறது, ஆடுறது. என்னன்னா அந்த குழந்தைகளுக்கு இவன் யாருன்னே தெரியாது, தெரியாதனால அனாயாசமா தாண்டான். இவனுக்கு யாருன்னு தெரியுமோனோ? பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷோதே தி சூர்யா பீஷாத்மாத் அக்னிச்சேந்திரஸ்ச. வேதம் என்ன சொல்றதுன்னா எல்லாத்துக்கும் இவன் தானே அதிபதி. இவனை கண்டா எல்லா தேவதைகளும் எல்லா விதமான தேவர்களும் நடுங்கின்னு இருக்கா. அந்தந்த காரியத்தை அதாவது நடத்தின்னு இருக்கிறதுக்கு மூலமே இவன் தான். இவன் ஒழுங்கா பண்ணாட்டி சுவாமி என்ன பண்ணுவார், கம்பெடுத்து உரிச்சு விடுவார். அந்த பயத்துல அதாவது அந்தந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கு. சூரியன் அந்த ஸ்தயத்துல உதிக்கிறான்னா பகவான் இருக்கிறதுனால, சந்திரன் அஸ்தமனமாகிறார்னா அவராலே தான், சந்திரன் இருக்கான்னா அது அவரால. கரெக்டான பெய்ய வேண்டிய காலத்துல மழை பெய்யறதுன்னா அது வருணன் சுவாமி மேல வச்ச பயம். இது போல எல்லா தேவதைகளும் சுவாமி மேல வச்ச பயத்தினால அந்தந்த காரியம் சரியா நடக்கிறது. அந்த பிரபுன்னா இப்ப அவதாரம் பண்ணியிருக்கான். அந்த விஷயத்தினுடைய வஸ்துனுடைய விஷயம் தெரிஞ்சதுனால என்னன்னா பயப்பட்டு கையை நடுங்கிறது. இது தெரியாததுனால அவன் அனாயாசமா தாண்டான். இவெல்லாம் என்ன புண்ணியம் பண்ணினான்னு தெரியலையேன்னர். மாயாஸ்ருதானாம் நரதாரகேன சாகம் விஜக்ருஹு கிருத புண்ணிய புஞ்சான்டர். இப்பேற்பட்ட பாக்கியத்தை அடைஞ்ச அந்த குழந்தைகள் இருக்காளே, அவனுக்கு தனியா ஒவ்வொரு பேர் கிடையாது. அவனுக்கு என்னன்னா கிருத புண்ணிய புஞ்சாகான்டர். புண்ணியத்தை கோடி கோடி ஜென்மாக்கள் எடுத்து அதுல நிறைய புண்ணியத்தை பண்ணி குவிச்சிருக்கான் அவன். அதனால இந்த ஜென்மா அவனுக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அவனுக்கு பேரே கிடையாதுப்பா. கிம் வர்ணியத்தே திருஷ்டமகோ விரஜோகசாம். அவளை என்ன சொல்லி வர்ணிக்க முடியும்னு கேட்கிற, அவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கா. இப்படி மாடு மேய்க்க போகிற காலத்துல கண்ணுக்குட்டியிலேருந்து மாட்டுக்கு வந்தாச்சு. வா முடிவெடுத்து சொல்றாளாம், குழந்தைக்கு கொஞ்சம் வயசாயிடுத்து, அந்த குழந்தைக்கு மாடு கண்ணு கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாள். சுகாச்சாரியால் சொல்றாரு, யாருக்கு தகுதி வந்துடுத்தா மாடு கொடுக்கலான்னு யோசிக்கிறான்னா தௌ வத்சபாலகோ பூத்வா சர்வலோகைக பாலகோங்கிற உலகத்தையே யாரு பரிபாலனம் பண்றானோ அந்த பிரபுவுக்கு மாடு கண்ணு மேய்க்கிறதுக்கு தகுதி வந்துடுத்தான்னு இந்த அசடெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன், மீட்டிங் போட்டுன்னு இருக்கேன். இப்படி மாட்டு கண்ணை கொடுத்து மேய்க்க சொல்ல கம்சன் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அசுரன்ட்ட கொக்கு ரூபமாக ஒரு அசுரன், பகாசுரன்னு பேரு. அவன் வந்து சுவாமிய வதம் பண்ண பார்க்கறான். சுவாமி உன்னுடைய அழகுல ஏறி வாக்குல நின்னுண்டு மேல ஒரு பக்கம் கீழே ஒரு பக்கமா கிழிச்சு தூக்கி எறிஞ்சுட்டு. மற்றொரு நாள் சுவாமி வனபோஜனம் பண்ணலாம்னு சொல்லி எல்லாரும் ஆத்துல என்ன ஆகாரமோ அதை எடுத்துன்னு வாங்குன்னு சொல்லி சாப்பிட்டுன்னு இருக்கிற காலத்துல விளையாடுறாளாம். மத்தியானம் மாடை அண்டை ஒரு அடையில காக்க விட்டுட்டு இவாள்லாம் விளையாடுவான் நித்தியப்படி. சுவாமி அன்னைக்கு கண்ணாமூச்சி விளையாடுறார். சுவாமி கண்ணை பொத்தின்னு இருக்கார். எல்லா கோப குழந்தைகளும் விளையாடுறா. அந்த சமயத்துல இந்த பாம்பு வேஷத்தை தரிச்சுட்டு ஒரு அசுரன் வந்திருக்கான். அவன் என்ன பண்ணா, சுவாமி தான் அவனுடைய உத்தேசம். சுவாமி வந்தா முழுங்கணும்னு. இவா இந்த குழந்தைகள்லாம் ஒளியறதுக்கு இடம் தெரியாம மலை கொகன்னு நினைச்சுட்டு நேரா அந்த பாம்பனுடைய வாயில போய் ஆம்ட்டுட்டா, மாட்டிக்கிறா. அவன் அப்பயும் காத்துட்டு இருக்கான். அவனு சுவாமி வரணும் சுவாமி வரணும் சுவாமி வரணும்னு வெயிட் பண்ணான். சுவாமி கண்ணை மூடினார். இந்த குழந்தைகளை தானோன்னு பார்த்தார். அவ அங்கதான் இருக்கா. ஆஹா, இந்த பாம்பனுடைய வாக்குல போய் மாட்டின்ட்டாலே அவளை காப்பாற்ற வேண்டாமா. உடனே சுவாமியும் கிளம்பி போய் அந்த வாக்கு உள்ள போனார். உள்ளுக்குள்ள பார்த்தா அந்த பாவை ஒரு இடத்துல ரூபத்தை பெருசு பண்ணார். அந்த பாம்பை சம்ஹாரம் பண்ணார். அந்த அகாசுரனை வதம் பண்ணும் பிறகு பார்த்தா அந்த குழந்தைகள் உள்ள மரிச்சு போயிட்டான் அந்த விஷஜ்வாலையினால. உடனே சுவாமி என்ன பண்ணார், வீக்ஷையா அமிர்த வருஷின்யாங்கிற சுகாச்சாரியர் லோகத்துக்கே மங்களத்தை கொடுக்கக்கூடியதான அந்த கடாட்சத்தை போட்டோன்னே நவஜீவனம் வந்து அந்த குழந்தைகள்லாம் எந்துக்கிறான். இந்த இந்த சரித்திரம் எப்பன்னா ஒரு வருஷம் கழிச்சு அவ ஆத்துக்கு போய் அந்த குழந்தைகள்லாம் சொல்றாளாம், அம்மா இன்னைக்கு கிருஷ்ணன் இந்த லீலை பண்ணு, பாம்பை வதம் பண்ணு. ஏன் ஒரு வருஷம் கழிச்சு சொல்றான்னா, நம்மளுக்கு ஒரு வருஷம் அந்த தேவலோகத்துல ஒரு க்ஷணம், ஒரு நொடி. இதற்கு நடுப்புற மத்தியத்துல என்ன லீலை, ஏன் அப்படி சொன்னான்னா, இந்த குழந்தைகள்லாம் இந்த ஊர்லயே இல்லையா, பிரம்மலோகம் போயிட்டாலும் பிரம்மா வந்து தூக்கின்னு போயிட்டார். அது என்ன லீலைன்னா பிரம்மமோகன லீலைய சொல்றார். சுவாமி சொல்லிட்டாரோன்னு அன்னைக்கு வனபோஜனம்னு எல்லா குழந்தைகளும் அவ அவ ஆத்துல அழகா பக்குவம் பண்ண நன்னா பண்ணக்கூடிய பக்குவம் பண்ணக்கூடிய ஆகாரத்தை எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுன்னு இருக்கா. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் என்னென்னா சுவாமி பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடணும்னு எண்ணம். பிப்ரத்வேனம் ஜடரபடயோகோ ஸ்ருங்கவேத்ரே சகக்ஷே வாமே பாணோ மசுரண கபலம் தத்பலானி அங்கூலீஷு திஷ்டன் மத்தியே ஸ்வபரிசுகிருதா ஹாசயன் நர்மபிஸ்வைஹி ஸ்வர்கே லோகே மிஷதி புபுஜே யஜ்ஞபுக் பாலகேளிஹி.
எந்த பிரபு அந்த வேதத்துல கொடுக்கக்கூடிய ஹவிர்பாகங்களை யாகசாலையிலிருந்து வாங்கி சாப்பிடுவானோ அந்த பிரபு சாப்பிடுறான்டா. எப்படி சாப்பிட்டான்னா பிப்ரத்வேனும் ஜடரபடயோகோ ஸ்ருங்கவேத்ரே ச கக்ஷே. எல்லாரும் அவ ஆத்துல என்ன நன்ன சாப்பாடோ அதை பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கா. எல்லாரும் என்ன சொல்றா, கிருஷ்ணன் பக்கத்துல நானு, கிருஷ்ணன் என் பக்கத்துல உட்காரணும் எல்லா குழந்தைகளும் கேட்கறது. சுவாமி பார்த்தார், சண்டையே போடாதீங்கன்னு நடுப்புற வந்து உட்காந்துட்டார். யாருக்கிட்ட இந்த அளந்தாலும் எல்லாம் சுத்தி உட்காந்துட்டான். யாருக்கிட்ட இந்த அளந்தாலும் ஒரே அளவு. குழந்தைகளுக்கெல்லாம் சந்தோஷம், என் பக்கத்துல உட்காத்தி அந்த பஞ்சாபி பக்கத்துல உட்காரலையோனோ அது வரையும் சந்தோஷம். உடனே சுவாமி உட்கார்ந்து நடுப்புற உட்கார்ந்து எப்படி சாப்பிட்றாருன்னா, ஹாசயன்னே நர்மபிஸ்வைகி பிப்ரத்வேனும், வேணு இருக்கு கையில, ஆகாரத்துக்கு முன்னாடி இருக்கிற இடஞ்செல்லாம் சரி பண்ணிட்டு சாப்பிடும். இருக்கிற அத்தனை புடுங்களையும் பக்கத்துல வச்சுட்டு சாப்பாடையும் வச்சுட்டு சாப்பிட்டா அது நன்னாவா இருக்கும்? ஏன்னா அவ்வளோ உழைக்கிறதே அந்த சாப்பாடை சாப்பிடுதான். அந்த சமயத்துல ஃபோனையும் பக்கத்துல வச்சுட்டு மெசேஜ் அனுப்பிச்சுட்டு அதில் உள்ள மெசேஜை பார்த்துட்டு பேப்பரை பக்கத்துல வச்சுட்டு புஸ்தகத்தை வச்சுட்டு இப்படியா சாப்பிடுவான்னா எப்படி சாப்பிடணும்னு சுவாமி காமிச்சு கொடுக்குறார் லோகத்துக்கு. பிப்ரத்வேனும் ஜடரபடயோகோ, வேணுவாத்தியம் இருக்கு, அதை ஒரு இடத்துல வச்சாகணும். இப்ப பத்திரமா வச்சாகணும். ஏன்னா எல்லா பசங்கள்ட்டையும் இந்த வேணு இருக்கு. இவருடைய வேணுவும் அந்த வேணுவும் அடையாளம் தெரியாம போயிடும். அதனால தனி தனிச்சு எடுத்து வைக்கணும். அதை உடனே பார்த்தார், அந்த வேணுவாத்தியத்தை எடுத்து பீதாம்பரம் இருக்கு, இந்த இடுப்பு துண்டு வஸ்திரம் இருக்கு, இடுப்பு துண்டு இருக்கு. இந்த இடுப்பு துண்டை மேலே போட்டுக்க கூடாது. மேலே போட்டுண்டா ரசஞ்சா சாப்பிட்றது குனிஞ்சானா இடுப்பு துண்டுக்கு மேல் துண்டு கீழே விழுந்துன்னா ரசத்துல பட்டுடும், எச்சலா போயிடும். அதை நினைக்கணும், நினைச்சா அம்மா திட்டுவா. எத்தனை காரியம் இருக்கு அதுல, பத்திரமா பார்த்துக்கணும். என்ன பண்ணார்னா அந்த இடுப்பு மேல இருக்கிற தோல் வஸ்திரத்தை எடுத்து இடுப்புல கட்டினார். பிப்ரத்வேனும் ஜடரபடயோகோ. இப்ப வஸ்திரத்தை ப பத்திரமா வச்சாச்சு அந்த பீதாம்பரத்தை. வேணுவை என்ன பண்ணலாம், ஆயிரக்கணக்கான வேணு. அதை என்ன பண்ணார்னா ஜடரபடயோகோ, இந்த இடுப்புக்கும் வேஷ்டிக்கும் நடுப்புற ஒரு கேப் இருக்கு, அதுல சொருகி வச்சாராம். பத்திரமா எடுத்து வேஷ்டியும் சேஃபு, இந்த புல்லாங்குழலும் சேஃப். ஸ்ருங்கவேத்ரேச்ச கக்ஷே, சாட்ட கம்பு இருக்கு, கொம்பு வாத்தியம் இருக்கு, ரெண்டு வஸ்து இருக்கு. இப்ப ரெண்டுத்தையும் வைக்கணும். ரெண்ட ஒண்ணு பண்ணார். சாட்டை கம்பை என்ன பண்ணார், மேலேந்து பிடிச்சுன்னு அப்படி திருகினா அது அப்படியே சாட்டையோடையே சுத்தின்றும். அடியை பிடிச்சுன்னு மேலே வச்சுன்னு சுத்தினா அடியோட அது சுத்தின்றும். அந்த சாட்டை கம்பை என்ன பண்ணார், கொம்பு வாத்தியத்துக்கு உள்ள போட்டு ஒரு தள்ள ஒரு தட்டை தட்டினா அது அது உள்ள அடங்கிடுது. இப்ப என்னாச்சு, ரெண்டு வஸ்து ஒரு வஸ்து ஆயிடுது. ஸ்ருங்கவேத்ரேச்ச கக்ஷே வாமே பானோ. இதை எங்க வைக்கலான்னு பார்த்தார், கை இடுக்குல வச்சுட்டார். இந்த கஷ்கத்துக்கு இடுப்புல வச்சுட்டு இருக்கார். ஏன் அங்க வச்சுட்டார்னா அதுதான் இப்ப கை அசையாத இடம். இந்த சுகாச்சாரியார் சொல்லும் போதே அதை சொல்றார், வாமே பானோங்கிறார். இந்த கை இடுக்குல வச்சுக்கல, இடது கை இடுக்குல வச்சுட்டு இருக்கார். ஏன்னா மேல சாப்பிடணும், வலது கையில தான் சாப்பிடணும். இந்த கைக்கு இடுக்குல வச்சிருந்தா கையை தூக்கினா பொத்துன்னு விழும். இல்லை இதை நினப்புல வச்சுன்னு செத்த குறுக்க இப்படி இப்படி பண்ணிட்டே இருக்கணும். பார்த்தார் சுவாமி என்ன பண்ணார்னார், இடது கையினுடைய இடுப்புல அந்த கொம்பு வாத்தியத்தை வச்சிருந்தார். வாமே, ஏன்னா இந்த கை ஸ்திரமா இருக்க போறது. ஆகாரத்தை இந்த கையில வச்சிருந்து வலது கையால தானே சாப்பிட போறோம். அதனால இந்த கை இடுக்கல வாமே பானோ மசுருண கபலம் தத் பலானிங்கிறார். பலவிதமான ஊறுகாய கொடுத்துருக்காளாம் அந்த தயிர்ஞ்சாத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த யசோதையம்மா. அவாத்துல என்ன நன்னா பண்ணுவான் நன்னா பண்ணுவான்னா தயிர்ஞ்சாது. நம்மாத்து தயிர்ஞ்சாதும் அதையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இது வேற, இது அது வேற. நம்மாத்துல கஞ்சி பதத்துல சாதத்தை வடிச்சு அதுல பேருக்கு மோரை விட்டு, அது துர்க்கந்தம் இல்லாத மோரை ஊத்தினா புண்ணியம், துர்க்கந்தம் உள்ள ஒரு மோரை போட்டு பிசைஞ்சு கொடுக்குறான். இது நம்மாத்து தயிர்ஞ்சாது. சுவாமி எப்படின்னா ஆயர்பாடிக்கே ராணி அவர், ராணி அவர் அந்த யசோதை எப்படி கொடுத்துருப்பா அந்த பிரபுவுக்கு? சர்வேஸ்வரனை பார்த்து பார்த்து பிறக்குமான பிறந்த குழந்தை என்ன எப்படி கொடுத்தான்னா, நன்னா சூப்ப சூப்பராக சாதத்தை வெடிச்சு அன்னத்தை வெடிச்சு அதுல ஏடை முழுக்க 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 போட்டு பிசைஞ்சு கொடுத்துருக்காங்க. அவாத்துல என்ன ஏடுக்கா பஞ்சம் வர போறது? தயிருங்கிறது கண்ணில் பேருக்கு காமிச்சிருக்காங்க துளி, அது தயிருஞ்சாதுன்னு நம்ம சொல்லணுமே, அதற்காக பேருக்கு தயிரை கொஞ்சம் விட்டுருக்கா. முழுக்க ஏடை போட்டு பிசைஞ்சிருக்கா. அதுல என்ன அதை விட ஜாஸ்தின்னா கறந்த பாலை காய்ச்சி ஊற்றிருக்கான். அப்படி கம்முன்னு வாசனை அடிக்கிறது, ஏடு வாசனை. திறந்து அந்த டிஃபன் பாக்ஸை திறந்தா ஏடு வாசனை, அதை தாண்டி பால் வாசனை, பேருக்கு தயிர் வாசனை. அப்படி பிசைஞ்சு கொடுத்துருக்கா. வெண்ணைய கட்டி கட்டியா உரு உருட்டி மேலால போட்டிருக்காளாம். சாப்பிட்ற காலத்துல அது உபயோகப்படணும். இப்படி சுவாமி அந்த எங்க உட்கார்ந்துருக்கார்? மத்தியான வேலையில அந்த மரத்தடியில உட்கார்ந்துட்டு இருக்கார். மேலேந்து கிரணம் விழருது, ஒரு ரூபா சைஸ்ல, எட்டனா சைஸ்ல, இந்த காயின் சைஸ்ல அந்த கையில வச்சுட்டு இருக்கிற தயிருஞ்சாத்துல சூரிய கிரணம் விழருது. விழுந்தா அந்த வெண்ணெய் உருகி அப்படியே சொட்டுறதாம், சொட்டின்டே இருக்கு. அப்படி கொடுத்துருக்காலாம் தயிர். தயிருஞ்சாதுன்னா அதுதான் தயிருஞ்சாது. அப்படி கொடுத்துருக்கா யசோதை. அப்படி கொடுத்தா அதற்கு தொட்டுக்க ரசமா எப்படி கொடுக்கணும்? உடனே என்ன பண்ணான்னா பலானி அங்குலீஷுங்கிற நான்கு விதமான ஊறுகாய். அதை சுவாமி எப்படி சாப்பிட்டாருங்கிறதா அதை விட சுவாரஸ்யம். நாலு விதமான ஊறுகாய ஒரே சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டா அது சுவாரஸ்யமே கிடையாது. கல்பித்தைஹி ஸ்தேயோகின்னு திருட்டுக்கே ஒரு யோகத்தை தனியா நிர்மாணம் பண்ண பிரபு கீதாச்சாரியன் அப்படி சாப்பிடுவானா? எல்லாம் சொல்லும் போது சொல்லலாம், கழுத்து கீழே போச்சுன்னா எல்லாம் ஒண்ணுதான் சார், எல்லாம் ஒண்ணுதான், எல்லாத்தையும் ஒன்னா சாப்பிட முடியுமான்னு. அப்படி முடியாது. அந்தந்த ரசம் அது அதுக்கு. அது நம்மளே அப்படி கடைபிடிக்கிறோம்னா சுவாமி எப்படி கடைபிடிப்பார்? என்ன பண்ணான்னா அந்த தயிருஞ்சாத்தை வச்சுட்டு நான்கு விரல்கள்ல நான்கு விதமான ஊறுகாய், ஒரு கையில மாவடு, ஒரு கையில ஆவக்காய், ஒரு கையில நார்த்தங்காய், ஒரு கையில கடாரங்காய், என்ன ஊறுகாய் கொடுத்துருக்காலும் நாலு விதமான ஊறுகாயை அப்படி வைக்கிறார். எது போலன்னா இந்த டிக்கெட் புக் பண்ற அந்த ஆபீசர் அந்தந்த இடத்துல அதை வச்சுட்டு வச்சுட்டு எடுக்கிறாரோன்னு டிக்கெட்டை, அது போல அந்தந்த இடத்துல ஒரு ஒரு வா தயிருஞ்சாதம், ஒரு கறி மாவு மாவடு, திருப்பி அதே இடத்துலயே வச்சுருவார். திருப்பி அடுத்த ஒரு வா, அடுத்தது ஒரு மாகாளி, அதே இடத்துல திருப்பி கொண்டு வந்து வச்சிடுறாரு. பலானி அங்குலீஷு அந்தந்த இடத்துல வச்சிடுறான். இது என்னன்னா ரெண்டு குணத்தை காமிக்கிறார். எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்கணும், அதுவும் இல்லாம கொடுத்த வச்சுவ வஸ்துவை ரசத்தோட சாப்பிடணும். அதை போட்டு ஒண்ணு பண்ணி பிசைஞ்சு சாப்பிட்டா அது கொடுத்ததுக்கே அர்த்தம் இல்லையே. கல்பித்தை ஸ்தேய யோகைஹி வாமே பாணௌ மசுருணகபலம் தத்பலானி அங்குலீஷு திட்டன். நடுப்புற நின்னுட்டு இருக்கார். நடுப்புற நின்னுண்டு திஷ்டன் மத்தியங்கிறார். யார்கிட்டே நடந்தாலும் ஒரே தூரம், எல்லா பசங்களுக்கும் சந்தோஷம். ஸ்வபரிசுகிருதா ஹாசயன், அந்த குழந்தைகள்லாம் சிரிப்பு மூட்டுறார். பேசும்போது குடுங்களெல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு நிம்மதியாக சாப்பிடணும், அதற்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த சமயத்துல பக்கத்துல எல்லா எல்லா இடைஞ்சலையும் பக்கத்துல வச்சுட்டு யாரா கஷ்டப்படுவாளா? அதை காமிக்கிறார் சுவாமி. ஹாசையன்னு நர்மபிஸ்வை, சிரிப்பு தானும் சிரிச்சுண்டு அந்த குழந்தைகளுக்கு சிரிப்பை மூட்டிண்டு சொர்க்கே லோகே மிஷதி, ஆகாசத்திலிருந்து தேவர்கள்லாம் பார்க்கறான், என்ன என்ன ஒரு பாக்கியம் இந்த குழந்தைகள் பண்ணியிருக்கா. அதுலேயும் எதனால அவளுக்கு அப்படி தோணித்துன்னா இப்படி சாப்பிட்டுண்டே இருக்கா, சாப்பிட்டுண்டே இருக்கிற அந்த வெண்ணையும் நெய்யும் கலந்த வெண்ணையும் தயிரும் கலந்த ஏடும் கலந்த அந்த சாத சாத்தை பகவான் சாப்பிட்றார். கிரணம் பட்டு உருகிறது. உருகிற காலத்துல ஒரு பைய பார்த்தான், பட்டுன்னு ஓடி வந்தான். அந்த கிருஷ்ணன்ட்ட இருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டை தான் புடுங்கின அந்த பிரசாதத்தை, அது ஆச்சரியம் இல்லை, அவன் சாப்பிட்ட அந்த மிச்சத்தை கொண்டு வந்து பகவான்கிட்ட கொடுத்துட்டான். எச்சலை கொடுத்தது ஆச்சரியம் இல்லை, அவனுக்கு பிரசாதம் கிடைச்சது ரொம்ப உத்தமம். கிருஷ்ணன் அந்த எச்சலை எடுத்து சாப்பிட்டான். இதை பார்த்துட்டு தான் அந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரே கோபம் வந்துடுது, என்ன பாக்கியம் பண்ணான்னு தெரியலையேவா. அந்த பயலுக்கு பிரசாதம் ஏதோ பூர்வ ஜென்ம சுகிருதம் கிடைச்சிடுத்து, ஆனா அவனுடைய எச்சலை இந்த கிருஷ்ணன் பிரபு சாப்பிட்றான் பாத்தியா.
இந்த வாக்கியத்தை எப்படி வர்ணிக்க முடியும்னு சொல்லி அந்த தேவர்களுக்கெல்லாம் கோபம். இதனால என்னாச்சுன்னா பிரம்மா முதலிய தேவர்களுக்கெல்லாம் இந்த கிருஷ்ணன் தனக்காக ஒரு லீலை பண்ண மாட்டானான்னு ஆசைப்பட்டு இந்த பிரசாதத்தை தானும் அடையணும். என்ன பண்ணலான்னா எப்படியா இருந்தாலும் இந்த சாப்பிட்ட இடத்துல ஒரு இறைச்சிருப்பாளோன்னு கொஞ்சம் அதை நம்ம போய் சாப்பிட்டு போடலாம், பட்சி ரூபமா இருந்து காத்துன்னு இருக்கா. சுவாமிகிட்ட நேரடியா கொண்டு வந்து பிரசாதம் கொடுங்கன்னா கொடுத்துருவார். பிரம்மாவோ இந்திரனோ யாரு கேட்டாலும் கையில கொடுக்க போறாரு. இந்த கப்பட்டமா ஒரு சிந்தனை வந்ததோனோ எப்படியாவது சாப்பிடணும், வேஷம் போட்டுன்னு வந்து சாப்பிடணும்னு பார்த்தார் சுவாமி, உனக்கு கிடைக்காம பண்றேன்னு. பட்சி ரூபத்துல வந்து காக்காவா நின்னுட்டு பாக்குறா. சுவாமி கூப்பிட்டு சொல்லிட்டார், டே பசங்களா, சுவாமி எது சொல்றாலோ அதுதான் வேத வாக்கு. டே பசங்களா, நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும்னா யாருமே ஒரு பருக்க கூட கீழே இறக்கி கூடாது. உடனே நான் எது சொல்றேனோ அதுதான், ஒரு பருக்க கூட கீழே இறக்கி. உடனே அந்த பட்சி ரூபமா வந்த அந்த தேவர்களுக்கு ஏமாற்றம். அங்க கீழே இறக்காட்டியும் கையலம்ப யமுனா தீரத்துக்கு வந்தாகணுமே, கையில ரெண்டு பருக்க ஒட்டின்னு இருக்கும், மீன் ரூபத்துல இருந்து சாப்பிடணும். உடனே மீனா அந்த படியில காத்துன்னு இருக்கா அந்த கரையில. சுவாமி சொன்னார், டே பசங்களா, கீழே இறக்காம இருந்தது மட்டும் இல்ல, யாருமே கையை அலம்ப கூடாது. சுவாமி சொல்லிட்டார், கையை அலம்ப கூடாது, அது எப்படி சாப்பிடணுமோ சாப்பிடுங்கோ, சாமர்த்தியம் இருந்தா அவன் தொடச்சுக்கோங்க, இல்லைன்னா அடுத்தவா வேட்டியில தொடச்சுக்கோங்க, உங்க சாமர்த்தியம். உடனே சுவாமி உடனே அதுலயே அவளுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சு. இப்படி ஏமாற்றத்தையே கொடுக்கக்கூடிய பகவானை பிரம்மா நினைச்சாலும் மோகிக்க பண்ணணும்னு நினைச்சார். பகவானை மோகிக்கணும்னு ஒரு காரியம் பண்ண போக அவரே ஸ்வயமேவே விமோகிதான்னு தானே விமோகனம் அடைஞ்சார். அவரே மோகிச்சு போக போறார். பார்த்தார் இந்த பிரம்மா என்ன பண்ணார், சுவாமி ஏகம் சபாணி கபளம் பரமேஷ்டி அச்சஷ்டா, கையில ஒரு சாதம், ஒரு கபல சாதத்தை வச்சுன்னு பகவான் மாடு கன்ற ஒரு இடத்துல விட்டுருக்கா. விட்டுட்டு அவெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்படி சாப்பிடுற காலத்துல சாப்பிட்டு முடிச்ச பிறகு கண்ணாமூச்சி விளையாடுறா. சாப்பிடுற காலத்துல உடனே அங்க இருக்கிற குழந்தையில ஒருத்தன் சொன்னா, மாடு கன்றெல்லாம் காணுமே, எங்க போச்சுன்னு தெரியலையே, விட்ட இடத்துல காணோம்னோட சுவாமி நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்களா இருக்கு. உடனே தேடி பார்க்கிறார். ஏகம் சபாணி கபளம் பரமேஷ்டி அச்சஷ்டா, கையில ஒரு ஒரு கபல சாதம் இருக்கான், மாடு கன்ற காணோம், தேடிட்டு வந்தா அந்த இடத்துல இல்லை. உடனே தெரிஞ்சிருந்தா சுவாமிக்கு, சர்வம் விதிகிருத்தம் கிருஷ்ணா, பிரம்மாதான் இத்தனையும் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சது. அவருக்கு ஒரு லீலையை பண்ணி காமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு சுவாமி என்ன பண்ணார், அசடா இருந்தா அழும். உடனே சுவாமி என்ன பண்ணார், சாயந்தரம் வரையும் பெசாம இருந்தார். சாயந்தரம் என்ன பண்ணார்னா, எத்தனை விதமான வஸ்துக்களாக அங்கேருந்து வந்தாலோ அத்தனை வஸ்துக்களா மாறிடும்.
என்ன அதுல ஒரு சுவாரஸ்யம்னா, சைத்தன்யம் உள்ள வஸ்துவாக மாறினா சைத்தன்யம் இல்லாத வஸ்துவும் மாறும். ஒரு பய குட்டையா இருப்பான், ஒரு பய நட்டையா இருப்பான், ஒரு பய கருப்பா இருப்பான், ஒருத்தன் சகப்பா இருப்பான், ஒருத்தன் மாநிறமா இருப்பான். ஒருத்தன் கால் இழுத்து இழுத்து நடப்பான், ஒருத்தன் கை குட்டையா இருக்கும், ஒருத்தன் தலையில முடி கம்மியா இருக்கும், ஒருத்தன் ஒருத்தன் தலையில முடி நிறைய இருக்கும். இது போல அந்த குழந்தைகளுடைய ஏத்த இறக்கம். அது மட்டும் இல்ல, ஒருத்தன் எல்லாரும் கொண்டு வந்த யாவத் எஷ்டி விஷான வேணு தலசிக்கு யாவத்து விதூஷாம்பரம்ங்கிற சுகாச்சாரி, அவன் கொண்டு வந்த வேணுவாத்தியம், அவன் கொண்டு வந்த சாட்டகம்பு, அவன் கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸ், அதனுடைய மூடியாவும் பகவானே மாறணும். கண்ணுக்குட்டி, ஒரு கண்ணுக்குட்டி வெள்ளையா இருக்கும், ஒரு கண்ணுக்குட்டி சேப்பா இருக்கும், ஒரு கண்ணுக்குட்டி மொட்டவாளா இருக்கும், ஒன்று ஒத்த கொம்பா இருக்கும், ஒன்று ரெட்டை கொம்பா இருக்கும். அத்தனை கண்ணுக்குட்டியாகவும் மாறி தானே ஆத்துக்கு போற காலத்துல பகவான் எல்லா ரூபமாகவும் தானே மாறி இந்த கோகுலத்துக்குள்ள பிரவே பிருந்தாவனத்துக்குள்ள பிரவேசம் பண்ண.